இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்க எப்பேற்பட்ட நிலைமையில வேணாலும் இருக்கலாம். நீங்க உதவாதுன்னு ஒருவேளை தள்ளி இருக்கலாம். இல்ல நீங்க ஒரு மதிக்கக்கூடிய அளவுக்கு கூட நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ இல்லாம இருக்கலாம். ஆனா உண்மையிலே நான் நம்புறேன், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தருடைய கரத்தினால் ஆகும். அவர் நினைச்சார்னா, அவர் நினைச்சார். ஆனா இந்த இடத்திற்கு வர்றது சாதாரணமானது அல்ல. என் குடும்பத்துல இன்னைக்கு 365 பேரும் பேர் இருக்காங்க. இந்த 365 பேர்ல அதிகமான பிளைட் டிராவல் பண்ணது நான் தான். அதிகமான பெரிய கிரௌடுக்கு முன்னாடி பேசுனது நான் தான். லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாத்துலயும் ஆண்டவர் என்ன முதன்மையா வச்சிருக்கிறாரு. ஆனா